யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம், எல்லாருக்கும் தெரிந்த அதிகாரம், பெதஸ்தா குளம். இந்த யோவான் 5ஆம் அதிகாரம் இந்த முதல் வசனத்திலிருந்து நம்ம வாசிப்போமானால், இயேசு கிறிஸ்து அந்த தேவாலயத்துக்கு எருசலேமுக்கு போகிறார். அந்த தேவாலயத்திலே ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தினுடைய பெயர் பெதஸ்தா. எபிரேயர் மொழியிலே எபிரேயருடைய வார்த்தை பெதஸ்தா. அந்த குளத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை தேவதூதன் வந்து கலக்குவான். எப்பேற்பட்ட வியாதி உள்ளவர்களையும், ஆமென், அந்த குளத்துல முதல்ல இறங்குறவங்க சுகமாவார்கள். அப்ப மற்றவங்களுக்கு நடக்குமா? நடக்காது, நடக்கல. ஏன்னா சுற்றிலும் பாருங்க, அதுல ஒருத்தன் 38 வருஷமா படுத்துட்டு இருக்கிறான். இன்னைக்கு சபையில பாருங்க, எத்தனை பேருக்கு அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குதுன்னா சில பேருக்கு தான். பல பேர் இன்னும் வருஷ கணக்கில் அப்படியே தான் இருக்கிறாங்க. பல வருஷம் அப்படியே கடன்ல தான் இருக்கிறாங்க, வியாதியில தான் இருக்கிறாங்க, தரித்திரத்துல தான் இருக்கிறாங்க. ஆனா ஜெபத்துக்கு நல்லா கரெக்டா போயிடுறாங்க, அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஆனா சாபத்துல தானே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் குடும்பம் ரட்சிக்கப்படல பாஸ்டர், இன்னும் குடும்பம் ரட்சிக்கப்படலை, தரித்திரம் தானே அது. இன்னும் நீங்க யாரை நம்பிட்டு இருக்கிறீங்க? இன்னும் ஊழியக்காரர்கள் வந்து கலக்குவாங்க நம்புறீங்களா? ஊழியக்காரங்க என் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க நம்புறீங்களா? இல்லை ஊழியக்காரங்க வந்து என் வீட்டில் வந்தால் அவங்க எல்லாம் மாறிடும், அவர் தான் வரமாட்டுறாரு, தேவ தூதனை மாதிரி யூதர்கள் மாதிரி நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பலையா நீங்கள்? ஏன் இன்னும் உங்கள் குடும்பத்தில் பல பிரச்சனைகள், போராட்டங்கள், பொருளாதார காரியங்களில் ஏன் இன்னும் வளர்ச்சி இல்லை? ஊழியத்தில் இன்னும் டெவலப்மெண்ட் இல்லை? இல்லை, இருந்தபடியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இருக்கிறத வச்சே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன் கர்த்தரால செய்ய முடியாதா? இன்னைக்கு அற்புதம் நடக்காதா? விசுவாசம் குறைஞ்சு போயிடுச்சா? ஏன் உங்க வாழ்க்கையில் இவ்வளோ வருஷமா தரித்திரத்துல இருக்கிறீங்க, பிசாசனுடைய பிடியில இருக்கிறீங்க? ஏன் ஒரு மாற்றம் இல்லை? இப்போ ஒரு தூதனை மாதிரி நீங்க காத்துட்டு இருக்கீங்க. எப்போ தூதன் வருவான், எப்போ எங்க வீட்டை விடுதலையாக்குவான், எப்போ என் வீட்டில் இருக்கிற குளத்தை கலக்குவான், இல்லை அப்படி பார்க்குறீங்களா? இல்லை இயேசுவை பார்க்குறீங்களா? 38 வருஷமா, ஒருவேளை நீங்க எத்தனை வருஷம் இருந்தாலும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, எத்தனை வருஷம் நீங்கள் இருந்தாலும், ஆனா உங்களுக்காக இயேசு வந்திருக்கிறார். உங்க வியாதியும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் எல்லா காரியங்களையும் மாற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதில் பார்க்குறோம், 38 வருஷமா இருக்கிறான். ஐந்தாம் வசனத்தில், ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் 38 வருஷமாய் படுத்திருந்த அவனை இயேசு கண்டு.